குன்னிமர கருப்பண்ண சாமி நாமக்கல் மாவட்ட எல்லை அருகில் அமைந்துள்ள வளையப்பட்டி எனும் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற குன்னிமரத்தான் கோவில் அமைந்துள்ளது. வரலாறு: கோவில் மூலவரான கருப்பண்ணசாமி ஒரு காலத்தில் குன்னி மரத்தடியில் சுயம்புவாக தோன்றியதாக நம்பப்படுகிறது. முன்பொரு காலத்தில் வளையப்பட்டி பகுதியில் வாழ்ந்த உழவர்கள் தங்கள் நிலத்தில் விளைந்த நெற்கதிர்களை அடித்து பிரிப்பதற்காக அங்கிருந்த பயனற்ற நிலம் ஒன்றை விவசாய வேலைகள் செய்வதற்கு சுத்தப்படுத்தினார்கள். அந்த நிலத்தை சுற்றியிருந்த மரங்களை வெட்டி கொண்டிருந்த போது குன்னிமரம் ஒன்றிலிருந்து ரத்தம் பீறிட்டு வந்தது. இதைக் கண்டு மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் முன்பு கருப்பண்ணசாமி தோன்றி தனக்கு கோயில் கட்டி வழிபட்டால் நீங்கள் வளம் பெற்று வாழ வேண்டியது வழங்குவேன் என கூறி மறைந்தார். அவ்வூர் பொதுமக்கள் ஒன்று கூடி கருப்பண்ணசாமியை கோவில் எழுப்பினார்கள். கருப்பண்ணசாமிக்கு கோயில் எழுப்பினார்கள். குன்னி மரத்திலிருந்து தோன்றிய சுயம்பு மூர்த்தி என்பதால் குன்னிமர கருப்பண்ணசாமி என்று மூலவருக்கு பெயர் வழங்கலாயிற்று. சிறப்பு: இக்கோயிலில் வீற்றிருக்கும் கருப்பண்ணசாமியை குன்னிமர காவலாளி என இங்கு வரும் பக்தர்கள் அழைக்கின்றனர். குன்னிமரத்தான் கோயிலில் கோழியை ஈடு கொடுத்து தலைகீழாக தொங்கவிட்டால் தவறு செய்தவர்களை கருப்பண்ணசாமி தண்டிப்பார் என்ற வினோத பழக்கம் உள்ளது. தங்கள் வீட்டில் பணம், நகை காணாமல் போனால் அதை எடுத்தவர்களுக்கு கருப்பண்ணசாமி தண்டனை வழங்குவார் என்பது இங்கு வந்து ஈடுபடுவோரின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தவறு செய்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும் என கூறுகின்றனர். இக்கோயிலில் தற்போதும் ஈடு போடும் பழக்கம் நடைமுறையில் உள்ளது. குதிரை சிலைக்கு பின் உள்ள ஈடுபோடும் இடத்தில் நீண்ட இரும்புச் சங்கிலி உள்ளது. அச்சங்கிலியில் உயிருடன் இருக்கும் கோழியின் கழுத்தை சிறிது அறுத்து தலைகீழாக தொங்கவிடுகின்றனர். ஈடு போட்டு சங்கிலியில் தொங்கவிடப்பட்ட கோழியை பறவை மற்றும் விலங்கினங்கள் உணவுக்காக தொடுவதில்லை. சங்கிலியில் தொங்கும் கோழிகள் எலும்புக்கூடாக மாறி தானாக மக்கிவிடும். யாராவது பழிவாங்கும் நோக்கில் வேண்டுமென்றே ஈடு போட்டால் அவர்களையே திருப்பி தண்டிக்கும். ஈடு போட்ட கோழி மக்கி மண்ணில் விழும் முன் தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவர் எனவும் நம்புகின்றனர். தமிழகம் முழுவதிலும் இருந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஈடுபோட ஈடுபோட ஏராளமானோர் வருகின்றனர். நாமக்கல், சேலம், கரூர், திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர்கள் நாள்தோறும் வந்து செல்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் கோயில் திருவிழா நடக்கும். தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வாங்கி தரவும், வீண் பழி சுமத்தியவரை தண்டிக்க முடியும் என்ற நம்பிக்கையில் பல மாவட்டங்களில் இருந்து வருவோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இக்கோயிலில் உள்ள குன்னிமரம் பலதரப்பட்ட நோய்களை குணப்படுத்தும் தன்மையுடையது என்றும், இங்குள்ள துரட்டி மரம் அருகே இறந்தவர்களின் நினைவாக நடுகல் பதிக்கப்பட்டுள்ளதால் ஆவி தொந்தரவு இருக்காது என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கை. நேர்த்திக்கடன்கள்: இக்கோயிலில் நேர்த்திக்கடன்கள் செலுத்துவது மற்ற கோயில்களை விட வேறுபட்டது. கோழிகளை உயிருடன் தலைகீழாக கட்டி தொங்கவிடுகின்றனர். வெண்கல மணிகள் கட்டுவது, வேல் சூலங்களை நடுவது என பல நேர்த்திக்கடன்கள் உண்டு. இங்கு இருபது அடி உயரம் உள்ள குதிரை ஒன்று கம்பீரமாக நிற்கிறது. அந்த குதிரை சிலைக்கு முன் தொட்டில் கட்டினால் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். கருப்பண்ணசாமிக்கு குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களை கருப்பண்ணசாமி குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களை இப்பழக்கத்திலிருந்து விடுவிப்பதாக நம்பப்படுகிறது. கையில் கருப்பண்ணசாமி கயிற்றை கட்டிக் கொண்டவர் மது அருந்துவதில்லை எனவும் நம்பிக்கை உள்ளது. திருவிழா: ஆடி மாதம் இக்கோயிலில் திருவிழா களை கட்டுகிறது.